Hi everybody, superstar ரஜினிகாந்தும் அமீர்கானும் சேர்ந்து நடிக்கும் காட்சிகளை படமாக்க போறதா இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. கொண்டாட்டத்தில் ரசிகர்கள்.
தலைவரின் கையெழுத்தை கையில் பச்சை குத்திக் கொண்டு இதுதான் என்னுடைய வாழ்நாள் பரிசு அப்படின்னு.
தெறிக்க விடும் ரசிகர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படம் அதிரடியா இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க தெரியும். இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க. நம்ம அனிருத் அவர்கள் இசையில மிரட்டிட்டு இருக்காங்க. லோகேஷ் அவர்கள் இந்த படத்தை இயக்குறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல நாகார்ஜுனா அவருடைய காட்சிகள்லாம் படமாக்கப்பட்டது எங்க ஹைதராபாத் அந்த ஸ்டுடியோல எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இதுல சத்யராஜ் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் இந்த படத்துல தலைவர் கூட நடிக்கிறாரு. எந்த மாரி கேரக்டர் அப்படின்றது ஒண்ணுமே வெளியாகல. கண்டிப்பா மிஸ்டர் பாரத்ல அவ்வளோ அற்புதமா ரெண்டு பேருமே தெறிக்க விட்டுருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது பேசு பொருளா இருக்குதுன்னா அப்படி ஒரு அற்புதங்களை ரெண்டு பேருமே நிகழ்த்திருப்பாங்க. இப்போ அதிரடியா எந்த மாதிரி அதிர்வலைகளை ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி அவரு ஒரு பேட்டி கொடுக்குள்ள இந்த படம் வேற லெவல்ல பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதனுடைய எதிர்பார்ப்பு எகிற விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதிரடியா நாகார்ஜுனுடைய எல்லா போர்ஷனும் இப்போ எடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அமீர்கான் அவர்களும் இணைந்து நடிக்கும் அந்த காட்சிகள் படமாக்க போறாங்களாம். எங்க அப்படின்னாக்கா ஜெய்ப்பூர்ல அப்படின்ற தகவல் வந்திருக்கு. போடுறா வீடியோ தான் சொல்லணும். ஏன்னா அமீர்கான் அவர்களுடைய ஆக்டிங் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லா படங்களும் அவர் அற்புதமா அவருடைய தன்னுடைய ஆக்டிங்கை வெளிப்படுத்துவார். அவருடைய படங்கள் அதிக வசூல் பெற்ற படங்கள்லாம் இருக்கு. அப்படி ஒரு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கும் அமீர்கான் நம்ம தலைவர் கூட இணையத்துல ரொம்பவும் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நடிகர் பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. அதனுடைய அப்டேட் வரக்குள்ள நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இது ஒரு பெரிய கூஸ்பம்ப் மூமெண்ட் தான் இருக்கும். இந்த படம் தமிழ் சினிமா வரலாற்றுல மட்டும் இல்ல, இந்திய சினிமா வரலாற்றுலேயே ஒரு சரித்திரம் படைக்கும் அப்படின்றது மட்டும் எல்லாருடைய கருத்தாவே இருக்கு. லியோ படம் ஃபிளாப்புக்கு அடுத்து இந்த படத்துக்கு கம்பேக் கொடுத்தே ஆகணும் நம்ம லோகேஷ் கனகராஜ் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால அவரு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காரா இந்த படத்தை அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் நம்ம நெல்சன் அவர்கள் எப்படியெல்லாம் கம்பேக் கொடுக்கறதுக்கு அவர் ராவு பகலா தூங்காம உழைச்சாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டீமோட இங்க உழைச்சிக்கிட்டு இருக்காரா நம்ம லோகேஷ் கனகராஜ். தலைவர் கூட அவங்க எல்லாம் ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபேமிலியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா இது எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் கண்டிப்பா பூர்த்தி செய்யும் அப்படின்னு எல்லா பத்திரிகை நிருபர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, திரை விமர்சகர்களும் இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் ஒரு சரித்திரம் படைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம புக் my ஷோல டுவெண்ட்டி ஒன் கேக்கு மேல கூலி படத்துக்கு டிக்கெட் புக் பண்ண ரெடியா இருக்கும் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எந்த படத்துக்கும் இது போல ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்ந்தது கிடையாது. ஏன்னா முதல் முறையா இன்னமும் ஷூட்டிங்கே முடிக்கல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இங்க நாங்க டிக்கெட் ரெடியா புக் பண்ண ரெடியா இருக்கோம் அப்படின்ற தன்னுடைய விருப்பத்தையும் அவங்க எவ்வளோ எதிர்பார்ப்பையும் அதை பதிவிட்டிருக்காங்க. கண்டிப்பா நம்முடைய நண்பர்களும் போய் அதில் பதிவிடுங்க. கண்டிப்பா பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தணும் அப்படின்றது மட்டும் ஒரு வரலாற்று சாதனையா இந்த படம் இருக்கணும். தமிழ் சினிமா மட்டும் இல்ல, உலக சினிமா வரலாற்றுல இது ஒரு சரித்திர படமா இருக்கணும் அப்படின்னு எல்லாருடைய கருத்தாவே இருக்கு. கண்டிப்பா அதுக்கான முயற்சி நாமளும் முன்னெடுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தீப் கிசான் இவரு தலைவர் கூட ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தலைவருடைய அடாப்டட் சன்னா நடிக்கிறாராம். அது எப்படியாப்பட்ட ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த படத்துடைய எதிர்பார்ப்பை ஒரு ஒரு விஷயமும் எதிர்பார்ப்பை எகிரி விட்டுன்னு தான் இருக்கு. நாமளும் நம்ம பங்குக்கு போய் புக் my ஷோல தன்னுடைய விருப்பத்தை தெரிவிங்க. கண்டிப்பா அதை பார்த்துட்டு குஷியாகி நம்ம லோகேஷ் கனகராஜ் நல்லா இன்னமும் மெருகேத்துவாரு. நம்ம அனிருத் அவர்கள் சொல்லவே தேவையில்ல, தலைவருக்குன்னா சும்மா கிழி அப்படின்னா கிழி கிழின்னு கிழிச்சிடுவாரு அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், தலைவருடைய பிறந்த நாள் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கூலி அப்டேட்டும் வருது, ஜெயிலர் டூ அப்டேட்டும் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூலி அது செகண்ட் லுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னு தெரியல, கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய ஜெயிலர் டூ இதுக்கு ப்ரொமோ வீடியோ வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜெயிலர் பார்ட் ஒன்னுக்கு மூணு பேரும் வந்து சும்மா தெறிக்க விட்டாங்க. அந்த வீடியோ சாதனை படைச்சது. யார் யார் மூணு பேர் சொல்லுங்க பார்ப்போம். நெல்சன், அனிருத், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். திரும்பவும் இந்த கூட்டணி இணையுது, எப்படியெல்லாம் மிரட்ட போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் கொஞ்ச நாள் தான். யார் யாரெல்லாம் இந்த ப்ரொமோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை கூலியுடைய செகண்ட் லுக்குக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டுக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தலைவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்காரு. எங்க அப்படின்னாக்கா அவருடைய கையில. அதை வாங்கி அப்படியே எடுத்துட்டு போய் அழகா பச்சை குத்தி இது என்னுடைய வாழ்நாள்ல கிடைச்ச கிஃப்ட் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. சமூக வலைதளங்கள்ல அந்த போட்டோ வைரல் ஆச்சு. பார்க்கறதுக்கு எனக்கே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. சரி, ஓகே, அந்த மகிழ்ச்சியை உங்ககிட்ட பகிர்ந்துக்க தான் இந்த வீடியோ. இந்த நினைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன் ரசிகர்களுடைய கையில அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அதை அழகா அவரு பச்சை குத்தி தனக்கு கிடைச்ச மாபெரும் கிஃப்டா இப்போ கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வர்றாரு. சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லைங்க, நியூஸ் சேனல்லையும் வந்திருக்குது. நினைச்சிரும் பாருங்க, மறக்க முடியாத கிஃப்ட் அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. எது எப்படியோ உண்மையிலுமே அவருக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலைவருடைய பிறந்தநாள் உங்களுக்கு தெரியும். தலைவருடைய பிறந்தநாள் அன்று தளபதி ரீ ரிலீஸ் பண்றாங்க இங்க. அது இல்லாம முத்து படமும் ரிலீஸ் ஆகுது. தேட்டர் உரிமையாளர்கள் ஒரு பட்டியலே விட்டு இருக்காங்க, என்னென்ன தேட்டர்ல முத்து படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. ஆக மொத்தம் தளபதியும் ஓடும், முத்து படமும் ஓடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எது எப்படியோ கொண்டாட்டத்துல தலைவரை எப்படி வேணா கொண்டாடலாம். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, கேரளாவிலையும் தளபதி ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா தலைவருடைய சிவாஜி த பாஸ் இது மலேசியாவில் சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ த பாஸ் ரிட்டர்ன் அப்படின்ற அந்த டைட்டில் வச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது மாபெரும் சாதனை படைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பொக்கெட் பிளே ஃபிலிம்ஸ் அவங்க தான் இதை ரிலீஸ் பண்ணுறாங்க, ரீ ரிலீஸ். எல்லாரும் இப்போ கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திரையரங்க உரிமையாளர்கள். இதை நினைச்சிருங்க பாருங்க, திரையரங்க உரிமையாளர்கள் ஆல்ரெடி கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் தலைவர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தலைவருடைய பிறந்த நாள். அப்போ தலைவருடைய படங்கள்லாம் ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புதிய படமும் ரிலீஸ் ஆகுது. அதை தலைவரை வச்சு அதை தலைவரை வச்சே ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா தலைவர், இந்த படத்தை ராஜேஸ்வரி பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க, விஷ்ணு பிரசாத் இசையமைக்கிறாங்க, சுரேஷ்குமார் இயக்கத்தில் மழையில் நினைகிறேன் இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படம் பன்னெண்டு பன்னெண்டு அன்று வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
மழையில் நினைகிறேன் படம் டிசம்பர் பன்னெண்டு ரிலீஸ் ஆக போகுது. மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி ரீ ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா சிவாஜி த பாஸ் அந்த படம் இப்போ த பாஸ் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை அங்கே ரீ ரிலீஸ் பண்ணுறதே ஒரு பெரும் சாதனை தான். ஏன்னா எந்த நடிகருக்கும் இது போல ஒரு அற்புதம் நிகழ்ந்தது கிடையாது. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இந்த படத்துடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் கொண்டாட்டத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அறிவிப்பாங்க என்ன வசூல் அப்படின்றது, எப்படி டிக்கெட் வித்திருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அமீர்கானும் இப்போ இணைஞ்சு மிரட்ட போகிறாங்க. எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு கூலி படத்துக்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய பிறந்த நாளை எப்படியெல்லாம் கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.